Hi friends, welcome back to Pin Kuripu channel. இன்றைக்கி நம்ம ஒரு ரியலி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் பார்க்க போகிறோம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு உங்களோட லைஃப் வேற மாதிரி இருந்திருக்குங்கிற ஒரு தாட், ஒரு கிளிச் மெமரியில் இல்லை உங்கள் கனவுல இதே உலகம் ஆனால் வேற மாதிரி நம்ம லைஃப் மாறி இருக்கு. நீங்கள் அங்கே ஒரு டாக்டராக இருந்திருக்கலாம், நீங்கள் உங்கள் ஒரு சயின்டிஸ்டாக இருந்திருக்கலாம், ஏன் நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி தோணியிருக்கா? இதெல்லாம் பேரலல் ரியாலிட்டிஸோட கான்செப்டாக இருக்குது. இது வெறும் சயின்ஸ் மட்டும் இல்லை, இல்லை கோயின்சிடன்ஸ் மட்டும் இல்லை, நம்ம புராணங்களில் முன்னாடி நம்ம முன்னோர்களும் ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதில் நிறைய ஸ்டோரிஸ் கூட இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதெல்லாம் கேட்கும்போது லிட்ரலி கூஸ்பம்ஸ் வரும். ஸ்டோரிக்கு போகலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை, அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். ராமரோட காலம் முடிய போகுது. அப்போது யமதர்மராஜன் ராம் ராமரை பூலோகத்துலேருந்து கூட்டிகிட்டு போகணும். பட் அதை தடுக்கிறது ஹனுமானால் மட்டும்தான் முடியும். ஹனுமான் ராமரோட தீவிர பக்தர். ஹனுமான் கண்டிப்பாக அதை ஒத்துக்க மாட்டார். ஸோ ராமருக்கும் தெரியும் அவரோட காலம் முடிய போகுதுன்னு. ஸோ ராமர் என்ன பண்றாரு, அவர் கையில் இருக்கிற மோதிரத்தை கலட்டி கீழே போடுறாரு. அது கீழே இருக்கிற ஒரு கிராக் வழியா பாதாள உலகத்துக்கு போயிடுது. ஸோ ராமர் ஹனுமானை கூப்பிட்டு, எனக்கு அந்த மோதிரம் கண்டிப்பாக வேணும், எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. ராமரோட பலம், வேகம் எல்லாத்தையும் தாண்டி பாதாள உலகத்துக்கு போய் அவருக்கே ஆச்சரியமா இருந்துச்சு அவர் பார்த்த காட்சி. என்னன்னா, அங்க ஒரு மோதிரம் இல்லை, பல ஆயிரம் கோடிக்கணக்கான அதே மாதிரி மோதிரம் அங்க இருந்துச்சு. ஹனுமானுக்கு ஒரே ஆச்சரியம், ராமர் போட்டது ஒரு மோதிரம், இதுல எது நம்ம ராமரோட மோதிரம் அப்படிங்கிறது. அங்க இருந்து அவர் பாதாள லோகத்துல இருந்து ஒருத்தர் சிரிச்சுட்டே சொன்னாரு, இது எல்லாமே ராமரோட மோதிரம் தான். ராமர் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மோதிரத்தை இங்க போடுறதும் ஹனுமான் வந்து இதை எடுக்கிறதும் இங்க வழக்கம்தான். இங்க ஒரு ராமர் இல்லை, பல ராமர் இருக்காங்க. நான் பல ஹனுமான்ஸை பார்த்துட்டேன். ஸோ இதோட ப்ரூஃப் என்ன, இது மூலியமா என்ன சொல்றாங்க, நம்ம புராணங்கள்ல தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் பேக்லேயே மல்டிவர்ஸ் கான்செப்டை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நிறைய பேரலல் ரியாலிட்டிஸ் இருக்கு, எல்லாத்துலேயுமே வந்து நம்ம எர்த் மாதிரி அதோட மிரர் இமேஜ் இருக்கு. ஸோ சயின்ஸ் கனெக்ஷன் பார்க்கலாம். நம்ம சும்மா புராணம் ஸ்டோரிஸ் மட்டும் இல்லை, மாடர்ன் ஃபிசிக்ஸில் மினிவல் தியரிஸ்ன்னு சொல்கிறாங்க. குவாண்டம் மெக்கானிக்ஸில் ஒவ்வொரு சாய்ஸுக்கும் ஒரு புதிய பிரான்ச் ஸ்ப்ளிட் ஆகுது. அது எப்படின்னா, நீங்கள் இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ரைட்டில் திரும்பணும்னு நினைக்கிறது ஒரு சாய்ஸ், லெஃப்டில் திரும்பணும்னு நினைக்கிறது இன்னொரு சாய்ஸ். ஸோ நீங்கள் ரைட்டில் திரும்பினீங்கன்னா அப்போது ஒரு புதிய யூனிவர்ஸோட பிரான்ச் உருவாகும், லெஃப்டில் திரும்பினீங்கன்னா அது வேற ஒரு யூனிவர்ஸோட பிரான்ச் உருவாகும். ரெண்டுலையுமே வேற வேற மாதிரி உங்கள் லைஃப் டேர்ன் அவுட் ஆகும். ஒவ்வொரு டிசிஷனுக்கும் ஒரு இன்ஃபைனைட் யூனிவர்ஸ் உருவாகிட்டே இருக்கும். பிக் பேங் தியரி நடந்தப்ப என்னாச்சுன்னா, ஒரு யூனிவர்ஸ் மட்டும் உருவாகல, பல யூனிவர்ஸ் உருவாச்சு. ஒரு ஆல்ஃபா யூனிவர்ஸ், அந்த யூனிவர்ஸோட மிரர் யூனிவர்ஸ், இந்த யூனிவர்ஸோட இன்னொரு மிரர் யூனிவர்ஸ் அப்படிங்கிற நிறைய மல்டிபிள் யூனிவர்ஸ் உருவாச்சு. இப்போது ஒவ்வொரு யூனிவர்ஸ்லையும் நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்க, கோடிக்கணக்கான மக்கள் இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஸ்பிளிட் டிசிஷன் எடுக்கும்போது வேற வேற இன்ஃபைனைட் பிரான்ச்சஸ் உருவாகுதுன்னா கணக்கே முடியாத அளவுக்கு யூனிவர்சஸ் இருக்கலாம். நம்ம சித்தர்கள் அவங்களோட பாட்டில், போயட்ரியில் உலகம் பல பல, ஆன்மா பறக்கும் வழி பல பல. இதில் பல பல அப்படின்னா எதை டினோட் பண்ணுறாங்க? பல டைமென்ஷனாக இருக்கலாம். திருமந்திரம்ல மல்டிபிள் ரியாலிட்டிஸ் பற்றி டீப் ரெஃபரன்ஸ் இருக்குது. ட்ரீம்ஸ் பற்றி கவனிச்சிருக்கீங்களா? நம்ம கனவுல வரும் உலகம்லாம் நம்ம இமேஜினேஷனா இல்லை வேற ஒரு யூனிவர்ஸோட ஆர் பேரலல் ரியாலிட்டியோட ஷார்ட் விசிட்டா? நீங்கள் ஒரு நாள் கனவுல பார்த்தவர்கள் ஃபெமிலியராக தோணுச்சா? நீங்கள் கனவுல யாரையாவது பார்த்துருப்பீங்க, திடீர்னு பார்த்தா அவங்கள ஃப்யூச்சரில் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் நேரில் பார்க்குற வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். இது இன்னொரு யூனிவர்ஸில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கேரக்டராக இருக்கலாம். ரியல் லைஃப் சஸ்பென்ஸில் தேஜாவு கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு போனதும் முன்னாடியே அந்த இடத்துக்கு வந்த மாதிரி தோணும், இல்லை அந்த இன்சிடென்ட் நடந்த மாதிரி தோணும். இதை சயின்ஸில் மெமரி கிளிச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சிலர் இது வேற ஒரு யூனிவர்ஸில் நடந்திருக்கு, அதோட ஷார்ட் மெமரி தான் உங்களுக்கு வந்துட்டு போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கான ப்ரூஃப் எதுவும் இல்லை. ஆக்சிடென்ட் சர்வைவர்ஸ் நிறைய பேர், அதாவது சாவோட விளிம்பு நிலையிலேருந்து சாவை பார்த்துட்டு வெளியே வந்தவங்க நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம், I saw myself in another world before I woke up. இது நம்ம சொல்கிற மாதிரி அவங்க இறந்து அவங்க ஆத்மா வேற உலகத்துக்கு போயிருக்கலாம், இல்லை அவங்களோட வேற ரியாலிட்டியை பார்த்துட்டு வந்திருக்கலாம். No one knows, but everything is possible. So நண்பர்களே, இதெல்லாம் சும்மா ஒரு கற்பனையாக தோணுதா உங்களுக்கு? இல்லை சயின்ஸில் சொல்கிறது போல் மல்டிவர்ஸ், ராமாயணமில் ஹனுமான் மோதிர இன்சிடென்ட், சித்தர்களின் பாடல்கள் எல்லாமே ஒரு ட்ரூத்தா? இந்த அடுத்த யூனிவர்ஸில் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த யூனிவர்ஸில் நீங்கள் அதை பார்த்துட்ருக்கீங்க. That's the power of choice. நம்ம சாய்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசிஷனும் ஒவ்வொரு எண்டிங் ஒவ்வொரு ரியாலிட்டியை உருவாக்குது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அதோட எண்டிங் எப்படி இருக்குன்னு யோசிச்சு, அதோட ஆல்டர்னேட்டிவ் எண்டிங் எப்படி இருக்குன்னு யோசிச்சு எடுத்தீங்கன்னா மேபி who knows, நீங்கள் இந்த இடத்துல இருந்து ஜெயிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். Until then, see you next time. நன்றி, வணக்கம்.